மேஷராசி அன்பர்களே, நீங்கள் பிறக்கும் போதே போராளிகள் தான். அதனால் ஆற்றல், தன்முனைப்பு, துணிச்சல் இதெல்லாம் உங்களுடைய அடையாளமாக இருக்கும். உங்களுக்கு பொருத்தமான வேலைன்னா போலீஸ், பாதுகாப்புத்துறைன்னா ஆர்மி, நேவி, ஏர்ஃபோர்ஸு அதெல்லாம் நல்லாயிருக்கும். ஸ்போர்ட்ஸு சம்மந்தப்பட்டதெல்லாம் உங்களுக்கு போட்டி மனப்பான்மைக்கு சரியாக இருக்கும். உத்வேகம் தேவைப்படக்கூடிய துறைகள் சேல்ஸு, மார்க்கெட்டிங் அதெல்லாம் இருப்பீங்க. ப்ராஜெக்ட் மேனேஜர், டீம் லீடர் இதெல்லாம் இருப்பீங்க. அது மாதிரி வந்து தொழில் பார்க்குறீங்கன்னா ஸ்டார்ட் அப் ஃபவுண்டர், என்டர்பிரைனர் இதெல்லாம் வந்து உங்களுக்கு தகுந்த வேலைகளாக இருக்குது. இந்த மாதிரி வேலைகள்லாம் நீங்கள் வேலை பார்க்குறீங்களா அப்படின்றத சொல்லுங்கள். இது சம்மந்தமாக உங்களுக்கு உங்களுக்கு உண்டான வேலைகள் சம்மந்தமாக நீங்கள் முழுசாக வீடியோ பார்க்கணுன்னா கீழே உள்ள லிங்கை கிளிக் பண்ணுங்கள். நீங்கள் அந்த வீடியோவை நீங்கள் முழுமையாக பார்க்கலாம். முழுமையாக பார்த்து உங்களுக்கான துறைகள் என்ன அப்படின்றத நீங்கள் தேர்ந்தெடுக்கலாம். இல்லாட்டினா அந்த மாதிரி துறைகளில் உங்களை வந்து நீங்கள் செலுத்திக்கலாம். நீங்கள் வந்து இந்த மாதிரி துறைகளில் எதுவும் வேலை பார்க்குறீங்களா அப்படின்றதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். எல்லோருக்கும் நன்றி, வணக்கம். இந்த லிங்க்கில் கிளிக் பண்ணி முழு வீடியோவையும் பாருங்கள். நன்றி.